Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. அதாவது bluepix news ப்ரொஃபஷ்னலாக ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாம் ஆண்டிற்குள் நுழைகிறது. அதாவது வந்து இது ஒரு வெற்றிகரமான சாதனைன்னு சொல்லிக்கிறத விட ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் கடக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர்ஸும் எங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ்டாக, அதாவது எங்களுடைய தீமும் சரி எங்களோட எத்திக்ஸும் சரி, சி யாரையும் வந்து காயப்படுத்தக்கூடாது. ஒரு நியூஸை வந்து இன்டென்ஷனாக கொஞ்சம் தூக்கி பேசுகிறது, மற்றவர்களை கார்னர் பண்ணி பேசுகிறது, அந்த விஷயம் எதுவுமே இல்லாமல் நியூட்ரல் சேனலாக, உங்களுக்கு பிடிச்ச சேனலாக, ஸோ மற்றவர்களிடம் இல்லாததை ஒரு புதுவிதமான கோணத்தில் வந்து கொண்டு வரணுன்றது ப்ளூ பிக்ஸோட நோக்கமாக இருக்குது. அதை வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வரோம். இதற்கு எல்லாருடைய பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குது, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குது. அதற்கு மேலே என்னுடைய அன்னை உபகார மேரி அவர்களோட பிளெஸிங்ஸ் வந்து எனக்கு எப்பவுமே இருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் இன்னும் பல எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள், யாரும் தெரிஞ்சுக்காத விஷயங்கள், அதாவது அசால்ட்டாக கடந்து போகிற விஷயங்களை, அதில் இருக்கிற ஒரு குறிப்பான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உங்கள் பார்வைக்கு கொண்டாடுவோம். இது போன்ற இன்னும் பல்வேறு விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. இது வரைக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்க, உங்களுடைய ஆதரவை தொடர்வீங்கன்னு நம்பிக்கையோடு நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கடந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் லேட்டஸ்ட்டாக வந்து coimbatore கமிஷனர் balakrishnan ips அவர்களோட இன்டர்வியூ பார்த்தா அதோட செகண்ட் பார்ட்டை இப்போ பார்ப்போம். இப்போ நான் கூட ஒரு தலைப்பு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக வந்து coimbatore வந்தோன்னா ஏர்லி மார்னிங் வந்துட்டு ஒரு வாக்கிங் போனேன். அப்போ ஒரு உங்களுக்கு கூட ஒரு நியூஸ் போட்டு பண்ணி கூட என்னென்னு கேட்டீங்க, ஐந்து நொடியில் சம்பவம் செய்த போலீஸ் கமிஷனர்னு. அந்த நெய்பர்ஹுட் போலீஸ் கான்செப்ட் எப்படி? ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபோன் அடித்தோன்னே எடுக்கலைன்னாலும் ஒரு breaking news போடலாம், வெறும் போஸ்டர் தான் அடிக்கிறாரு, அதுபடி வேலை செய்யலாம். ஆனால் சொன்னோன்னே செகண்ட் ரிங்கில் எடுக்கிறாங்க. இந்த கான்செப்ட் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறீங்க இதை, பப்ளிக் சப்போர்ட் எப்படி இருக்குது?
ரைட், ஆமாம், நல்லா ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூற்றி ஐம்பது நெய்பர்ஹுட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. இது வந்து சிம்பிளாக என்னென்னா, இது கோயம்புத்தூரில் திடீர்னு உருவான ஒரு திட்டம் இல்லை. பல இடங்களில் வந்து பல அதிகாரிகள் வந்து இது முயற்சி செஞ்சுருக்கிறாங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திருக்கிறாங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு வருடங்களாக இந்த நெய்பர்ஹுட் போலீசிங்,
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டி நல்லா பண்ணுறாங்க. அங்கங்கே கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு இது இருக்குது. ஆனால் இங்கே வந்து நான் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பண்ணல, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு ஃபோன் பண்ணேன். பட் எல்லாருமே ஒரு குட் ரெஸ்பான்ஸ். இன்னொன்று நீங்களே ஸ்டேஷனுக்கு வேற போயிடுறீங்களாமே சடனாக.
அதாவது இப்போது இதில் கடந்த இரண்டு வருடங்களாக இந்த நெய்பர்ஹுட் போலீசிங் போயிட்டுருக்கு. அதனால ஓரளவு மெச்சூர் மெச்சூர்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு. காவலர்களும் அது என்னங்கிறத முழுமையாக புரிஞ்சு அதில் இன்வால்வ்டாக பண்ணுறாங்க. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் உள்ள பகுதிகளை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு காவலர்களை நியமித்து அவங்க அந்த காவலர்கள் இந்த பகுதிக்கு இந்த இவர் தான் காவலர் அப்படின்னு சொல்லி அவரை பற்றிய தகவல்கள் எல்லாம் அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி போஸ்டர் மாதிரி சின்ன ஃப்ளெக்ஸ் போர்டில் வச்சு மக்களுக்கு செய்தி கொடுக்கறதுக்காக ஃபோட்டோ ஃபோட்டோ நம்பர் போட்டு அந்த ஏரியாவில் வச்சுருக்கிறோம்.
அந்த கன்சர்ன் எஸ்ஐயோட ஃபோட்டோ நம்பர் போட்டிருக்கீங்க. அவங்களும் நல்லா பொலைட்டாக பேசுகிறாங்கண்ணா.
ஆமாம், அவங்களும் வாரம் ஒரு முறை வந்து ஒரு ஆஃப் டே அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அந்த பகுதியில்.
ம்
அங்கே போய் யார் யாரை காண்டாக்ட் பண்ணுவோம், டீச்சர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதே போல் corporation officials, government officials, retired officials, அதே போல் போஸ்ட்மேன், எலக்ட்ரீஷியன், இது மாதிரி யார் யாருக்கும் மக்களுடன் நெருங்கிய தொடர்பு இருக்குதோ அவங்கள எல்லாம் வந்து சந்தித்து அவர்கள்ட்ட ஏதாவது பொது பிரச்சனைகள் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறத எல்லா துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சேகரிக்கிறாங்க. காவல்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உடனடியாக கா அந்த நிலைய பொறுப்பு அதிகாரி மூலமாக சரிப்படுத்துகிறாங்க. மற்ற துறை கார்ப்பரேஷன் சம்மந்தப்பட்டது இல்லை வருவாய்த்துறை சம்மந்தப்பட்டதுன்னா அந்த துறைக்கு உடனடியாக தகவல் சொல்லி லோக்கல் கவுன்சிலர் இருப்பாங்க, அதே போல் அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட பேசி உடனுக்குடன் சரி பண்ணுறாங்க. ஸோ அதனால் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த போலீஸ்கிட்ட சொன்னால், நெய்பர்ஹுட் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட சொன்னால் வந்து பிரச்சனை சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம் சொல்யூஷன் கிடைக்குது,
அதனால நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுறாங்க.
ம்
அவங்கள ஒவ்வொரு வாரமும் ரிவ்யூ பண்ணுறோம் நம்ம. அதாவது ஒரு ஸ்டேஷனுக்கு ஒருத்தரை வர சொல்லி இங்கே ரிவ்யூ பண்ணுறோம், அவங்க என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் அந்த டீட்டெயில் கேட்குறீங்க.
ஆமாம், ஒன்று வந்து யார் யாரை சந்திச்சாங்க, அவங்க என்ன தகவல் சொன்னாங்க.
ஆ Feedback.
ரெண்டாவது என்னென்ன பிரச்சனைகளை வந்து மக்கள் ரெப்ரசன்ட் பண்ணாங்க, அதுக்கு என்ன தீர்வு கொடுத்துருக்குறாங்க.
அதில் பொய் புகாரும் வரும்ல சம்டைம்ஸு, பொது பிரச்சனைகள் தான்.
ஆமாம், இது வந்து பொது பிரச்சனைகள் தான் பெரும்பாலும்.
ஆ இந்த பக்கத்து வீட்டு பிரச்சனை அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்.
தனிப்பட்ட பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் அவங்கள
ஆ
இல்லை, இப்போ இது ஈவன் ட்ரைனேஜ் இஷ்யூ, தெரு ஸ்ட்ரீட் லைட்டு ப்ராப்ளம், இது ஸ்ட்ரீட் லைட் ப்ராப்ளம்லாம் நேரடியாக பார்த்தா வந்து போலீஸுக்கு தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் கூட பண்ணுவாங்க. ம்
பட் இப்போ குற்றங்கள் ஒரு சில நேரம் லைட்டு வெளிச்சம் இல்லாத இடங்கள், ஆமாம், பெண்களுடைய பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் வந்து நை இரவு நேரங்களில் தெருவில் இருக்கக்கூடிய வெளிச்சம் ரொம்ப முக்கியம்.
எரியல்னா அப்படி பார்க்கலாம். ஆ ஆமாம்.
ஸோ அது மாதிரி ரிலேட்டட்.
ஸோ அந்த மாதிரி ரிலேட்டடில் கொண்டு போகிறீங்க. ஆ ஆமாம், அது உண்மைதான் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
ஸோ அதனால் அது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுப்பதற்கு ஒரு சிங்கிள் பாயிண்ட் கான்டாக்ட் மாதிரி இந்த நெய்பர்ஹுட் போலீஸ் இருக்கிறாங்க.
ஓ, வெரி குட், வெரி குட். இன்னொன்று ப்ளூ பிக் சார்பாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம், நீங்கள் பண்ணுற அந்த அக்கா police concept, it's a huge response. அது வந்து ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், பெண்கள் பாதுகாப்பில் வந்து ஏன்னா ஒரு பேரண்ட் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த நியூஸ் வெளியில் போயிடுமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஏன்னா போயிடுச்சுன்னா அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். இது எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்க? அது என்ன என்ன மாதிரியான கான்செப்ட் அது?
ஓகே, போலீஸ் அக்கா பொறுத்த வரைக்கும் இது கல்லூரி மாணவிகளுக்கான முக்கியமான ஒரு திட்டம். இதில் என்னென்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் கவர் பண்ணுறோம், பட் பெரும்பா முக்கியமாக வந்து கல்லூரி மாணவிகளுக்காக உள்ளது.
இதில் ஸ்கூல் பசங்களும் வருவாங்களா? ஸ்கூல் பெண்களா?
இந்த கல்லூரி மாணவிகள் அவங்களுடைய அந்த பருவம், கல்லூரி பருவம் ப்ளஸ் அவங்களுடைய எக்ஸ்போசஸ் இதெல்லாம் வந்து ஒன்றா சேரும்போது ஒரு சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியாத பிரச்சனைகள்ல அவங்க தெரிந்தோ தெரியாமலோ சிக்கிக்கொள்கிறார்கள். இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து டீனேஜ் ரிலேட்டட் இது, ஆமாம், முக்கியமாக சமூக வலைதளங்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல நிறையா வந்து மாட்டிக்கிறாங்க
அதாவது அந்த டீனேஜ் வயசில் தெரியல, தெரிஞ்சோ தெரியாமலோ. ம். அது நீங்கள் என்ன என்ன அட்வைஸ் பண்ணாலும் இவங்க போய் மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிறாங்க. ஸோ அதனால ஒரு பக்கம் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் அவங்க அது மாதிரி தெரியாமல் சிக்கிக்கும் போது அதுக்கு எப்படி அவர்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
இதில் ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்ட பெண் காவலர் அதிகாரி வந்து போலீஸ் அக்காவாக செயல்படுறாங்க.
ம்.
அவங்க வந்து அந்த கல்லூரிக்கு அப்பப்போ போய் எல்லா கல்லூரி மாணவிகளிடம் பரிச்சயமாக கொள்கிறாங்க.
இன்னொரு விஷயம், அவங்க யூனிஃபார்மில் போக மாட்டாங்களே, அவங்க வந்து ஒரு சாதாரணமாக, ஸோ அவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் அக்கா கிட்ட சொல்கிறோன்ற ஒரு தைரியம்.
யூனிஃபார்மில் ஆமாம், சாதாரணமாக போவாங்க. சொல்கிற அந்த ஒரு அக்கா, நம்ம வீட்டில் ஒரு அக்கா இருந்தால் எப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பாசத்தோட ஒரு ஜட் நான் ஜட்ஜ்மெண்டலாக டீல் பண்ணுவாங்களோ அது மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குறதுக்காக தான் இருக்காது.
ஆ ம். போலீஸ்கிட்ட பேசுகிறோன்ற அந்த உணர்வே இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் எல்லா கல்லூரி மாணவிகள் கையிலையும் கொடுத்துருக்குறோம். கல்லூரியில் வந்து முக்கியமான இடங்களில் அந்த எங்கள் நோட்டீஸ் போர்டு இல்லை ப்ராமினென்ட் பிளேசஸில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இவங்க வந்து பீரியாடிக்கலாக அந்த கல்லூரிக்கு விசிட் பண்ணுவாங்க. அவங்க ஃபோன் நம்பராக இருக்கிறதுனால நிறைய பேர் ஃபோன் பண்ணி இவங்ககிட்ட பிரச்சனைகளை சொல்கிறாங்க. ஸோ பிரச்சனைகள் சொல்லும்போது அதாவது ஒரு சில பிரச்சனைகள் என்னென்னா சின்ன பிரச்சனையாக இருக்கும். பட் அதை ஆரம்பத்திலே சரிப்படுத்தலைன்னா அது பெருசாக வளர்ந்து அந்த ஆமாம் அந்த ப அந்த அந்த பெண்ணுடைய அந்த மாணவியினுடைய வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி ஒரு சூழலுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
செடி விஷச்செடி மாதிரி ஆகிடும். ம். வாழ்க்கையே இதாகிற மாதிரி ஆகிடும், சீரழிகிற மாதிரி ஆகிடும்.
ஸோ அதனால் பிரச்சனை சின்னதாக இருக்கும்போது அவங்களுக்கு உரிய வழிகாட்டுதல்கள் கொடுத்து அந்த பிரச்சனையை எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படிங்கிறத அட்வைஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாவது, ஒரு சில குற்றங்கள் கண்டிப்பாக வந்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய குற்றங்களாக இருக்கும். அது மாதிரியான குற்றங்களில் அவர்களுடைய தயக்கம், அந்த மாணவிகளுக்கு இருக்கக்கூடிய தயக்கத்தை போக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்து அவங்கள வர வச்சு ஸ்டேஷன் வர வச்சு புகாரை பெற்றுக்கொண்டு அதில் நடவடிக்கை எடுக்கிறோம். ஏன்னா எல்லா வழக்குகளுக்கும் நம்ம வந்து அந்த மாணவிகளுக்கு நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு வழி சொன்னால் பத்தாது, அதில் சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கணும் கண்டிப்பாக.
நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது ஒரு தவறு, ஒரு மாணவன் அதில் சிக்கிறான். அவன் தெரிஞ்ச முக்கால்வாசி இந்த வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இவங்க அனுப்புகிற அந்த விஷயம். ஸோ அந்த மாணவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏன்னா இதில் வந்து இந்த சின்ன வயசில் தப்பு பண்ணிட்டோம், போலீஸில் மாட்டிக்கிட்டோம். ஏன்னா சின்ன வயசில் சொல்லுவாங்கன்னா பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு ஃபாரின் போக முடியாது, எந்த அரசு வேலைக்கு போக முடியாதுன்னு ஒரு பயம் இருக்கும். இன்னொன்று போலீஸில் மாட்டிக்கிட்டோம்னா சூசைட் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுக்கலாம்னு நினைக்கிறேன்னா அவங்கள எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணுவீங்க?
அது மாதிரியான பிரச்சனைகள் தான் வந்து சீரியஸ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிறோம். எப்படின்னா இந்த மாதிரியான, அதாவது சோசியல் மீடியாவில் பெரும்பாலான வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் பழகும்போது ஃபோட்டோக்களை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் அந்த பெரும்பாலும் வந்து
அது அந்த டீனேஜ்லேயே இருக்கிற அந்த வயசுக்கு தெரியாது, அது
தெரியாது. பெரும்பாலும் ஆண் நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபோட்டோவை வந்து ஃப்ரெண்டுக்கு இது பண்ணுறது, அது மாதிரி இதை வச்சு
அவனோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புறது. அப்புறம் பிரேக்கப் ஆனோன்னா இந்த ஃபோட்டோவை எடுத்து நம்பரை போட்டு அவங்க தவறானவங்கன்னு இதில் தான் பிரச்சனை பெருசாக வருது.
இதில் தான் இதில் பெரும்பாலான பிரச்சனைகள் இது மாதிரி தான் வருது.
ம்
ஸோ அது மாதிரி சூழலில் என்ன பண்ணுறோன்னா, அந்த பெண்ணுக்கே சொல்கிறேன், நீ வந்து முதல்ல அந்த பையன்கிட்ட பேசுமா, இந்த மாதிரி வந்து உங்கள் ஃபேமிலியில் ஒரு போலீஸ் இருக்கிறாங்க, இது வந்து நீ திருப்பி இந்த மாதிரி என்ன தொந்தரவு பண்ணேன்னா நான் வந்து போலீஸ்கிட்ட தகவல் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீ சொல்லு முதல்ல. அப்படி சொல்லி அதில் ஒரு தீர்வு வரலன்னா நாங்களே பேசுகிறோம். அந்த போலீஸ் அக்காவே அந்த கூப்பிட்டு பேசுறது, வர வச்சு பேசுறது இல்லைன்னா
ஆ இப்போ அந்த பையனோட பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு வச்சிருவீங்க.
அது தேவைக்கேற்றபடி எல்லா சூழல்லையும் வந்து நம்ம கூப்பிடுறது இல்லை. ஒரு சில நேரங்கள்ல அந்த பையனை கூப்பிட்டு
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபோனை வாங்கி டெலீட் பண்ணிடுறீங்க.
ம்
நீங்கள் அவனோட மொத்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் கொண்டு வர முடியுமா? ஏன்னா அவன் யார் யாருக்கு அனுப்பிச்சான்றது தெரியாதுல்ல அந்த ஃபோட்டோ.
இல்லை, அது
அந்த பயம் இருக்கும்ல அப்பா அம்மாவுக்கு.
அது மாதிரி சீரியஸான இதில் வந்து நம்ம வந்து பேச்சு முடிக்கிறது கிடையாது. அங்கே கண்டிப்பாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறோம்.
இப்போ எடுத்துருவீங்க கம்ப்ளீட்டாக கேட்ஜெட்ஸ் ஃபுல்லாக.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அது மாதிரியான குற்றங்கள் நடக்கும்போது அதை நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுத்து ஆகணும் அது. ஸோ அதனால் அது மாதிரி சூழல்கள் அந்த பெண்ணுக்கு உரிய தைரியத்தை கொடுத்து அவங்களுடைய பெயர் இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வெளியே வராத அளவுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம்.
ம்
அது மாதிரி
ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு காலேஜ் ஸ்கூல்ஸ்லாம் போய் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு சில ஆசிரியர்கள் தவறு செய்கிறது செய்திகளில் பார்க்குறோம். அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது உங்கள் பார்வைக்கு வந்திருக்கா? இல்லை அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் மெசேஜ் சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஆஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் ஆஃபீஸராக சொல்ல வேணாம், குழந்தைகளை நம்பி நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். நம்ம வந்து ஆசிரியர் ஏற்கனவே நம்ம பேசுகிறோம், ஆசிரியர்களை நம்ம வந்து ஒரு தெய்வமாக மதித்த காலம் இருக்குது. இன்றைக்கி டான்ஸ் ஆடுறது இது பண்ணுறது வேறு வேறு ஸ்டைலில் கொண்டு போயிட்டுருக்காங்க. இதை நீங்கள் ஒரு ஆஃபீஸராக ஆஃபீஸராக சொல்ல வேணாம், பேரண்ட்டாக எப்படி சொல்கிறீங்க?
அஸ் எ பேரண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நம்முடைய குழந்தைகளை எல்லாமே பள்ளிக்கு அனுப்பும்போது ஆசிரியர்கள் அவர்களை கவனமாக பார்த்து கொள்வார்கள். அவர்களுடைய பாதுகாப்பை ரொம்ப சின்சியராக அவங்க உறுதிப்படுத்துவார்கள் அப்படிங்கிற முழு நம்பிக்கையில் தான் நம்ம அனுப்புகிறோம். ஸோ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது பர்சன்ட் வந்து எல்லாமே பாதுகாப்பாக அவ்வளோ சின்சியரான. ஒரு சில நேரங்கள் ஒரு சில இடங்களில் ஒரு சில ஆசிரியர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சில தவறுகளில் ஈடுபடுகிறார்கள். அந்த தவறுகள் வந்து அந்த குழந்தைகளுக்கு என்னுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வகையிலோ ஒரு குற்றம் என்ற ஒரு அந்த கணக்கில் வர்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தான் ஆகணும். அதில் பெற்றோர்கள் வந்து நம்முடைய குழந்தைகளுடைய பேர் வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் குற்றவாளிகளை கண்டிப்பாக தப்பிக்க விடக்கூடாது. அது யாராக இருந்தாலும் விடக்கூடாது. ஆசிரியர்களும் முதல்ல அவர்களும் ஒரு குழந்தைக்கு பெற்றோர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க, நினைச்சு நினைச்சு பார்க்கணும்.
அதை அவங்க நினைச்சு பார்க்கணும். ஆ ம்
ஏன்னா ஒருத்தர் நம்பி ஒருத்தர் குழந்தைய நம்மகிட்ட பொறுப்பில் விடுறாங்கன்னா நமக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்குங்கிறத உணர்ந்து
உங்களை வந்து தெய்வத்திற்கு சமமா, அப்பா அம்மாவுக்கு அடுத்து தெய்வத்துக்கு அடுத்து உங்களை தான் மதிக்கிறோம்.
சமமாக கண்டிப்பாக.
ஆ
ஸோ அந்த ஒரு அந்த ஒரு மனசாட்சி, அந்த ஒரு கான்சி கான்சைன்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். இன்னொரு பக்கம் அதை மீறி செயல்பட்டால் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறதையும் அவங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
கடமையை செய்யும். ம்
ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான குற்றங்கள் நடந்துன்னா வெளியே கண்டிப்பாக வரக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க தைரியமாக முன் வர்றாங்க. அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
ஆனால் அது தெரியாததுனால தான் இவங்க தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே போகிறாங்க.
அதனால் ஆமாம், ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு சில சூழலில் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் தயக்கப்படும் போது அதை சாதகமாக பயன்படுத்தி இந்த குற்றவாளிகள் தொடர்ந்து அந்த குற்றத்தை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
பட் கண்டிப்பாக சட்டம் ஏதாவது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழல் வரும். அதனால் நம்ம இன்னைக்கு தப்பிச்சிட்டோம், அதனால் தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட யாரும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறது
இப்போ டீச்சர் தப்பான தவறு செய்கிற டீச்சர்களுக்கு ஒரு வார்னிங்காகவே எடுத்துக்கலாம் இதை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது காவல்துறை வந்து தன்னுடைய இரும்பு கரத்தை கொண்டு வரும், இரும்பு பிடிக்கல் சட்ட சட்ட கடமையை செய்யும் அப்படின்னு.
சட்டம் சட்டம் வந்து தன்னோட இரும்பு கரத்தை கண்டிப்பாக பிடிக்கும்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி, நம்ம எப்பவுமே ரெகுலராக பேசுறது, இந்த சோஷியல் மீடியா கிரேஸ் வந்து உச்சத்துக்கு போயிடுச்சு. இன்ஸ்டாகிராமு, ரீல்ஸு, இன்றைக்கி அதை ஒன்று எடுத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து சோஷியல் மீடியாவை தடை பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பாதி நேரத்தை அது கொண்டு போயிடுது. குடும்ப உறவு, குடும்ப உறவு, குடும்ப சிக்கலை கொண்டு வருது. எல்லாமே ஒரு கையடக்கமான கைபேசிக்குள்ளே போயிடுச்சு. கூட்டு குடும்ப கலாச்சாரம் காணாமல் போயிட்டு வருது. இன்றைக்கி எல்லாரையுமே வந்து ஒரு மரியாதை குறைவு இதெல்லாம் சொல்லும் போது நம்மளை கூட கிரிஞ்சு பூமர்னு கூட சொல்லுவாங்க. இது நீங்கள் சொல்கிற அவங்களுக்கான அட்வைஸ்ன்னு கூட சொல்ல வேணாம். இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், இளைஞர்களுக்கும் தெரியும், நல்ல வாழ்க்கையை என்னன்னு பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சோசியல் மீடியாவில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி.
படிச்சு முன்னேறவங்களுக்கு தெரியும். ம் ம்
ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு சில ஃபேக்டர்ஸ், அதாவது எடுத்துக்காட்டாக வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு காரணம். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ரீல் பார்க்குறோம், இல்லை ஒரு சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு செய்தியை பார்க்குறோம் அப்படின்னா நம்முடைய ஆர்வத்தை அதிலே ஒட்ட வைக்கக்கூடிய அளவுக்கு அது தொடர்பான விஷயங்களே வந்துட்டு இருக்குது. நம்முடைய
வந்துட்டு நம்ம எதை குறிப்பிட்டு பார்க்குறோமோ அது கண்டினியூஸாக அவங்க அனுப்புகிறாங்க.
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்போது வந்து நம்ம மைண்ட் அதிலே ஒட்டிக்குது, அது ஒரு அடிக்ஷனாக ஸ்டக் ஆகிடுது.
ம் ஸ்டக் ஆகிடுது அது அப்படியே.
ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, எனக்கு நான் பண்ணுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சும் நான் இதில் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிற மாதிரி தான் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிற தெரிஞ்ச அந்த கான்சியஸ் கான்சியஸ்னஸை தாண்டி நம்ம அதில் மாட்டிகிட்டு இருக்கிறோம், இல்லை வெளியே வரணும் அப்படிங்கிற ஹையர் லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ் கண்டிப்பாக வரணும் எல்லாருக்கும்.
ஆ வரணும். அது
ஆமாம் ஆமாம். ஸோ அது ஒரு சில பேருக்கு வந்து ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த கான்சியஸ்னஸ் வருது.
ம்
மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா வர்றதை விட நம்ம அதுக்கு முன்னாடியே ஓகே இதே லெவலில் நம்ம போனோம் அப்படின்னா நம்மளை எங்கே கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கட்டுப்பாட்டோட நம்ம குறிப்பாக என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறேன்னா எப்படின்னா, என்ன டெக்னிக் அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் இல்லாமல் வந்து கம்யூனிகேஷன் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது.
இருந்தால் யாருக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. என்ன டெக்னிக்கு? வாட்ஸ்அப் இல்லைன்னா வேலையே செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம்.
பல பேருக்கு வேலையும் செய்ய தெரியாது.
ஸோ நான் கான்சியஸாக என்ன பண்ணுறேன்னா, எவ்ரி ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை தான் வாட்ஸ்அப் பார்க்குறேன்.
ஓ,
நம்ம வந்த உடனே மெசேஜ் வந்த உடனே வந்த உடனே பார்க்குறது இல்லை, எவ்ரி ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை தான் பார்க்குறேன்.
நான் மெசேஜ் அனுப்பிச்சாலும் ப்ளூடிக் வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது.
ஸோ அது சில நேரம் அந்த மாதிரி.
சரி, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இல்லைன்னா மற்ற விஷயங்கள்ல வந்து ஒர்க்குகளில் கவனம் செலுத்த முடிகிறது இல்லை.
கவனம் செலுத்த முடியாது. இது ஒன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து பதில் போட்டுட்டு இருக்கணும்.
ஆமாம். ஸோ நம்ம சோசியல் மீடியா கண்டிப்பாக அதில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுக்கணும். அந்த டைமுக்குள்ளே அந்த டைமில் நம்ம பார்த்துட்டு மற்ற நேரங்களில் வந்து மற்ற இருபத்தி நாலு மணி நேரம் அதிலே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கை இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் அது.
இப்போ நீங்கள் சொல்கிற அட்வைஸில் லாஸ்ட் டைம் நான் சொன்ன ஒருத்தவங்க வந்து ஜெயிலுக்குள்ளேயே உட்காந்து யூனிஃபார்ம் போட்டுட்டு பண்ணுறாங்க, நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க. இப்போ இந்த யூனிஃபார்ம் வந்து அவ்வளோ லவ் பண்ணி ப்ரொஃபஷனாக போட்டு வரோம். அந்த யூனிஃபார்ம் போட்டுகிட்டே வந்து நிறையா பேர் இந்த reels பண்ணுறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அது அவங்க உண்மையிலேயே போலீஸ் தானாங்கிறது டவுட்டாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு
இல்லை, நிறைய பேர் போலீஸ் அவங்க, நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன்,
இல்லை, ஏற்கனவே நடத்தை விதிகள், காவல்துறை நடத்தை விதிகள் நடத்தை விதிகள் இருக்குது.
இருக்குல்ல அது, அதை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல.
அதன் அதன்படி வந்து கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்லை, இப்போ நான் வந்து ஒரு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் வந்து அந்த reels பண்ணால் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் இவங்க இது பண்ணிட்டு, ஏன்னா இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிடுதுல, உங்கள் மேலே இருக்கிற மரியாதை வந்து போகுதுல்ல. இப்போ நீங்கள்லாம் வந்து ஒரு ஒரு பெற்றோர் இந்த மாதிரி அவங்களோட வளர்ப்பு ப்ளஸ் நீங்கள் படித்த ஸ்கூல்ஸு, இப்போ நீங்கள் சொன்னீங்களே லாலே இருக்குது, உங்களோட விதிமுறைகள் படி யூனிஃபார்ம் போட்டுட்டு வேறு யாருக்கும் இப்போ வர சின்ன சின்ன பசங்க கான்ஸ்டபிள் லெவல் எஸ்ஐ லெவல் லேடிஸுங்கெல்லாம் கூட அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு சில இதை வந்து கொஞ்சம் இல்லை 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 நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறேன்.
இது என்னோட தனிப்பட்ட ஆதங்கமாகவே எடுத்துக்கலாம்.
ஒரு சில விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை செய்தி மூலமாக, சமூக வலைதளங்கள் மூலமாக சீருடையில் செய்வது வந்து அதில் ஆட்சேபனை எனக்கு எதுவும் இல்லை.
ஆனால் திரைப்பட பாடல்களுக்கு
ஆமாம், அந்த திரைப்பட பாடல்களுக்கோ இல்லை வந்து தனிப்பட்ட பப்ளிசிட்டிக்காக, ஓன் பப்ளிசிட்டிக்காகவோ ஏதாவது பண்ணுறது வந்து கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ள முடியாது அது.
அதுதான். ம்
ஸோ அதனால் அந்த டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே, என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு வந்து ஒரு தெளிவான அழகாக இன்னொன்று பார்வையாளர்களுக்கு புரிகிற மாதிரி பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ப்ளூ பிக்ஸுக்கு எப்போவுமே வந்து கேட்டோன்னே இன்னொன்று சொல்கிறதே கிடையாது. ஸோ மீண்டும் ஒரு காணொலியில் இது போன்ற பல்வேறு கேள்விகளுடன் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நேரம் ஒதுக்கியமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Pleasure talking to you.
Thank you once again, thank you all. சப்ஸ்கிரைபர்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ நன்றி சொன்னாலும் வந்து அதற்கு ஈடு இல்லைன்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், என்னுடைய ப்ளூ பிக்ஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற பல்வேறு நபர்கள், அதில் குறிப்பாக வந்து அன்றிலிருந்து இன்று வரை வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் ஒரு சிலர் வந்து எப்போவுமே வந்து எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் நான் கொடுத்தாலும், அதாவது எந்த ஒரு விஷயங்களை நான் வேறு மாதிரியான கோணத்தில் கொண்டு போனாலும் அது போன்ற விஷயங்களுக்கு அவர்களும் வந்து எனக்கு ஈடு கொடுத்து அவர்கள் என்னோட ட்ராவல் பண்ணுறது வந்து இந்த நேரத்தில் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு அரசியல் கட்சி சார்பும் இல்லாமல் எந்த ஒரு முக்கியமாக வந்து இருபத்தி நாலு வருஷம் வந்து ஒரு crime ரிப்போர்ட்டராக இருந்திருக்கிறேன். பல நியூஸை வந்து ஹைலைட்டும் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கிற தவறுதலான நியூஸ்களையும் சுட்டி காட்டுறதுல என்றைக்கும் நான் பேக் அடிச்சதில்லை. அதே மாதிரி எந்த அதிகாரியை குஷிப்படுத்தவும் அந்த அதிகாரியை வந்து சிறுமைப்படுத்தவுன்றதுக்காக ப்ளூ பிக்ஸை யாரையும் உபயோகப்படுத்துறதும் இல்லை. ஸோ இதை வந்து ஒரு ஆணித்தரமாக அடிச்சே சொல்கிறோம். இன்னும் பல எக்ஸ்க்ளூசிவான நியூஸ்களை செய்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் யாராலையும் சாதிக்க முடியாது. இது போன்ற மேன்மேலும் பல விஷயங்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவிற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.